அதிக மழை காரணமாக தென் மாகாணம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. நில்வளா மற்றும் கிங்கங்கை பகுதிகளில் சிறிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிரம ஆறு பெருக்கெடுத்தமையினால் முலடியனவின் தித்தனிபோத்த பகுதிகளில் உள்ள சில தாழ்நில பகுதிகள் மற்றும் வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. முலடியன மாத்தறை பிரதான வீதியின் 19வது மைல்கல் பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. மாக்கந்துர நகர பகுதியும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. வந்தன்வெல பகுதியிலிருந்து ஊருபுக்க கொட்டபுல பிரதான வீதி நீரில் மூழ்கியுள்ளதால் குறித்த வீதியூடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தலங்கஸ்கந்திய பகுதியிலிருந்து மொரவக்க நெலுவ வீதி நீரில் மூழ்கியுள்ளது. மாப்பிலகம பகுதியில் உள்ள பல வீதிகளின் போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது. உடுகம நிலுவ வீதியும் இன்று காலை முதல் நீரில் மூழ்கியது. வெள்ளம் காரணமாக போக்குவரத்து பாதிப்புகளை சந்தித்த தென் மாகாணத்தை சேர்ந்த சுமார் 350 உயர்தர மாணவர்கள் இன்று காலை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் தலையீட்டுடன் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். காலி, நெலுவ, தவலம மற்றும் நாகொட பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த சுமார் 300 மாணவர்கள் கடற்படை மற்றும் இராணுவத்தின் உதவியுடன் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக காலி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்காக 5 படகுகளும் 10 தோணிகளும் பயன்படுத்தப்பட்டன. பனாதுகம பகுதியில் 35 மாணவர்கள் இராணுவ வாகனங்களில் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதேவேளை மேலும் 10 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முதலாம் மற்றும் இரண்டாம் கட்டங்களின் கீழ் பதுளை, காலி, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி, நுவரெலியா, மாத்தறை மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் மழையுடன் கூடிய வானிலை தொடரக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேற்கு சபரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மின்னல் தாக்கம் மற்றும் அதிக மழை குறித்து மக்கள் அவதானமாக செயற்படுமாறும் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. பலத்த மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகமும் அதிகரித்து காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது.